திரு ரகு, தமிழ்நாட்டில் கூட்டணி மாற்றத்தை ஏற்படுத்துமா பீகார் தேர்தல் முடிவுகள்?
ஆக்சுவலாக தமிழரசு, நீங்கள் வந்து இப்போ டிவிக்கே என்டிஏக்கு போவாங்களா அல்லது ஏடிஎம்கே உடச்சிட்டு வருவாங்களா டிவிகேவோட அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணுறதுக்கு, அல்லது காங்கிரஸ் வந்து டிவிகேவோட போவாங்களா?
ம் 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 ம்
இதுதான் கேள்வி இல்லையா? இதில் வந்து ஒரு சென்ட்ரல் பார்ட்டியாக வந்து டிவிகே வந்திருக்கு.
ம்
நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க இன்னும் ப்ரூவே பண்ணல, அவங்களுக்கு எவ்வளோ வாக்கு சதவீதங்கிறதுக்கு நம்மளுக்கு ரெக்கார்டு இல்லை.
ம் ம்
இருந்தாலும் ஒரு விந்தையா என்னன்னா எல்லாமே டிவிகே சுற்றி தான் இருக்குது.
ம்
அவங்களுக்கு அவங்க பக்கம் யாராவது போவாங்களா அல்லது அவங்க மூவ் பண்ணுவாங்களா அப்படின்னு தான் இப்போ எல்லார் மனசுலையும் அந்த கேள்வி எழுது. பிஜேபி வந்து பீகார் தேர்தலுக்கு அப்புறம் நாங்கள் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கோம்னு சொல்றதும்,
ம் மிரண்டு போயிருக்காங்க எதிர்கட்சிகள் அப்படின்னு.
அவங்க தோத்தா கூட அப்படிதான் சொல்லுவாங்க.
ம்
ஜி.கே. வாசன் வந்து இவர் இபிஎஸ்ஸை பார்க்குறதும் அல்லது வந்து டிஎம்டிகேவோட பிரேமலதா பேசுறதெல்லாம் டசன்ட் மேட்டர்.
ம் ம்
ஏன்னா அவங்கெல்லாம் வந்து ஒரு பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கட்சிகள் கிடையாது.
ம்
இதுதான் சினிமாவோட பவர். நீங்க அவர் வந்து எத்தனை பர்சன்டேஜ் இருக்குன்னே தெரியாம அவர் என்ன பண்ணுவாரு, அவர் இங்க போவாரா அங்க போவாரான்னு கேட்குறாங்கல்ல.
ம் ம் ம்
அதுதான் அவரோட யூஎஸ்பி.
ம்
கொள்கை அதெல்லாம் ஒன்றும் மக்களும் கவலைப்படல, கட்சிகளும் கவலைப்படல.
ம்
நீங்க கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இவங்க வந்து பிஜேபி ஏடிஎம்கே எல்லாம் ஏதாவது ஒரு தார்மீக கேள்வி விஜயை நோக்கி கேட்டிருக்கணும்.
ம் ம்
அதை கேட்காம இருந்ததுக்கு காரணமே இந்த அலையன்ஸ் கணக்கு தானே, வேற என்ன?
ம் ம்
ஏடிஎம்கேக்கும் பிஜேபிக்கும் விஜய் இல்லாம திமுக கூட்டணியை தோற்கடிக்க முடியுங்கிற நம்பிக்கை இல்லை.
ம் ம் பீகாருக்கு அப்புறம் கூட இல்லைன்றீங்களா?
அது கிளியர் கட்டா தெரியுது.
ஏன்னா அவர் ரொம்ப கான்ஃபிடென்ட்டா பேசுறாங்க.
பீகாருக்கு இதுக்கு என்னங்க இல்ல பீகார் வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் ஒரு ஹையை கொடுக்குமே தவிர்த்து ரியலா என்னங்க அது இம்பாக்ட்?
ம் கரெக்ட், சம்மந்தம் இல்லை.
நம்மளுக்கு பீகாருக்கு என்ன சம்பந்தம்? அதாவது நீங்க இன்ஃபேக்ட் காங்கிரஸோட பார்கெனிங் பவரை குறைக்கலாம்.
ம்
உங்களுக்கு 61 சீட்டு கொடுத்தாங்க, 6 சீட்டு தான் ஜெயிச்சிருக்கீங்க, ஸ்ட்ரைக் ரேட்டு 2020 மாதிரி இப்பயும் மோசம் அப்படின்னு டிஎம்கே சொல்லலாம்.
ம் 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 ம்
அதனால அவங்களுக்கு ஒரு இழப்பு தான் வரப்போகுது.
ம்
அதே நேரத்தில் காங்கிரஸ் வந்து டிவிகேவை காமிச்சு அங்க வந்து ஒரு அவங்க பார்கெயின் பண்ணலாம், எங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு, ஏடிஎம்கேயோட போக முடியாதுன்னா பிஜேபியோட போயிட்டாங்க.
ம் ம் ம்
பட் வந்து டிவிகே வந்து செக்யூலர் பார்ட்டின்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால நாங்க வந்து பிஜேபி பக்கமும் போக மாட்டேன்னு சொல்றதுனால எங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குன்னு சொல்லலாம்.
ம் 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 ம்
பட் திமுக அப்படி சொன்னா விட்டுருணுன்றா.
ம்
ஏன்னா இவங்க உமியை வச்சுக்கிட்டு நெல் எடுத்துருவாங்க ஊதித்தீங்களான்னு சொல்லிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் என்ன பண்ணியிருக்காங்க காங்கிரஸ் கட்சி வளர்ச்சிக்கு இவ்வளோ நாட்கள்ல?
ம் ம்
இப்போ ஒரு சரி 4 வருஷமா என்ன பண்ணியிருக்காங்க, அதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க?
ம்
அதாவது காங்கிரஸ் இருந்தா அந்த கூட்டணி ஜெயிக்கும் அப்படிங்கிற அந்த பிம்பத்தை வச்சே நம்ம வந்து இதே மாதிரி அதிக சீட்டு வாங்கலாம்னு நினைக்கிறாங்க.
ம் ம்
ஒர்க் எல்லாம் டிஎம்கே செய்வாங்க, இவங்க ஜெயிக்கிறதுக்கு மட்டும் வருவாங்களான்னு கேட்கிறேன் நான்.
ம்
இந்த மாதிரி வந்து அவங்க வந்து ஒரு
ம் ம் இல்லை, எங்களுக்குன்னு ஒரு வாக்கு சதவீதம் இருக்கு, மக்களை நம்பிக்கையை பெற்றிருக்கிறோம். குறிப்பா தென் மாவட்டங்கள் ஒரு சில இடங்கள்லாம் அதெல்லாம் திமுகவுக்கு போகாதா? இப்படி பேசுறதெல்லாம் வந்து சரியான வாதம் இல்லைன்னு மறுக்கிறாங்கல்ல.
இல்லை 2014 நிரூபிச்சிருச்சு. அவங்களுக்கு பெரிய வாக்கு வங்கிலாம் கிடையாது.
காங்கிரஸுக்கு வந்து அதாவது 5% கீழே தாங்க இருக்கு.
கரெக்டுங்க. சரி, நீங்க எப்படி சொன்னீங்கன்னா ஒரே நிமிஷம், 2016ல மக்கள் நல கூட்டணி எவ்வளவு வாக்கு வாங்கினாங்க? அவங்க இன்னைக்கு ஒரு வலுவான கூட்டணி கட்சியா திமுக கூட்டணியில இருக்கிறாங்கல்ல.
ஆமா, இல்ல இல்ல, அதாவது அவங்க எல்லாம் வலு சேர்க்கிறாங்களே தவிர அவங்களாலேயே வந்து ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல.
இல்ல, நீங்க காங்கிரஸ் உமிங்கிற அளவுக்கு நீங்க சொல்றீங்கல்ல, யூஸ்லெஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க.
ஆமா, இல்ல, அதாவது நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து அவங்க 5 கட்சிகளோட சேர்ந்து போகும்போது வலு சேர்ப்பாங்க. அதாவது நான்
கூட்டணியா இருந்தா வலுவா இருக்கும், தனியா இருந்தா வலிமை இல்லைன்றீங்க.
தனியா வந்து இவங்க காங்கிரஸ் மட்டும் போய் நின்று விஜய் ஜெயிக்க வைக்க முடியுமா, அல்லது திமுக ஜெயிக்க வைக்க முடியுமா?
ம்
திமுகவுக்கு விசிக கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் தேவைப்படுது.
ம்
இல்லைன்னா அவங்க எல்லாரும் ஏன் வந்து அரவணைச்சு வச்சிருக்கணும்?
ம்
இப்போ திரு ஸ்டாலின் வந்து இந்த கூட்டணியை வந்து ஒரு அதை வந்து சிந்தாம, அதாவது உடையாம வச்சிருக்கிறாருல்ல, அப்ப எல்லாரும் வேணும் தான் நினைக்கிறாரு.
ம் ம்
இப்ப ஆனா இவங்க வந்து எங்க 50 சீட்டு கொடுங்க, 60 சீட்டு கொடுங்க, டிவிக்கு 60 கொடுக்குறாங்க அப்படின்லாம் கேட்டா என்ன பொறுத்த வரைக்கும் ரியலிஸ்டிக்லி ஸ்பீக்கிங் திமுக விட்டுலான்ற.
ம்
என்ன என்ன பெரிய நீங்க வந்து ஒர்க் பண்ணிருக்கீங்க, என்ன பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணிருக்கீங்க, அல்லது எவ்வளவு புது தலைவர்கள் வந்திருக்கிறாங்க, மக்கள்கிட்ட என்ன ஒரு புதிய அபிமானத்தை பெற்றிருக்கீங்க.
ம்
அதாவது காங்கிரஸுக்கு உண்மையிலேயே குரோத்துக்கு ஸ்பேஸ் இருந்தது.
ம்
ஒரு சென்ட்ரிஸ்ட் பார்ட்டிக்கு தமிழ்நாட்டில் பிஜேபியை மக்களுக்கு பிடிக்காத ஒரு சூழ்நிலையில ஏடிஎம்கே கரைஞ்சிக்கிட்டே இருக்கிற போது இவங்க மேல வரதுக்கான வாய்ப்பு இருந்தது.
ம் ம்
ஆனா அதுல என்ன ஒரு சிக்கல்னா, திமுக கூட்டணியில இருந்துகிட்டு இவங்க வளர நினைச்சா அந்த கூட்டணியில இருக்க முடியாது.
ம்
இந்த மாதிரி ஒரு சைலண்ட் பார்ட்னரா இருந்தாதான் திமுக வச்சுட்டு இருப்பாங்க. ஒரு டைனமிக் யங் லீடரை போட்டு நீங்க வந்து உங்க கட்சியை வளர்த்துக்குங்க, ஏன்னா காங்கிரஸுக்கு ஒரு ரூட்ஸ் இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்களா திமுக?
சரி. ம் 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 ம்
ப்ரோஆக்டிவா ஒரு லீடர் பண்ணாலே அந்த கூட்டணியில ஸ்ட்ரெயின் வந்துடும்.
ம் ம்
இங்க வளராம எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, நீங்க இருங்க எங்களோட அப்படிங்கிறது தான் வந்து அவங்களுக்கு அந்த கூட்டணிக்கே வந்து ஒரு இதுவா இருக்கும், ஒரு அவங்களுக்கு சரியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம் சரி
இவங்க வளர நினைச்சாங்கனாலே அது பிரச்சனையை ஏற்படுத்திடும்.
சரி. ம் காங்கிரஸோட பலத்தை பத்தி சொல்றீங்க. விஜய்க்கு எவ்வளோ பலம் இருக்கும்னு நினைக்கிறீங்க தமிழ்நாட்டில்?
அதாவது இப்போ விஜய் வந்து இப்போ 2026 பொறுத்த வரைக்கும் எதுவுமே ப்ரூவ் பண்ணாம எல்லாருமே அவரை பார்த்து ஓகே இவருக்கு ஏதோ இருக்கும்னு நினைக்க வச்சிருக்கிறாரு, இன்க்ளூடிங் டிஎம்கே.
ம் ம்
டிஎம்கே வந்து வெளிப்படையா திரு உதயநிதியோ திரு ஸ்டாலினோ வந்து விஜயை பத்தி பேரு சொல்லி சொல்லாம இருக்கலாம். ஆனா இப்பவே கூட அதிகமா பேசியிருக்கிறாங்க. அறிவு திருவிழாலே நிறைய அவங்கள பத்தி திரு உதயநிதி பேசியிருக்கிறாரு, பேர் சொல்லாம பேசியிருக்கிறாரு.
ம் ம்
அதுதாங்க அந்த ஸ்டார் பவர். இது நீங்க இப்ப அவருக்கு வந்த கூட்டம்லாம் வந்து அவர் எதிர்பார்த்ததை விட அதிகமா இருந்திருக்கு.
ம்
மக்கள் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்களே. எங்க ஏடிஎம்கே வந்து உங்க கூட்டத்தை நீங்க வந்து ஆர்கனைஸ் பண்ண மாட்டீங்களா? ஒரு கேள்வி, ஒரு நியாயமான கேள்வி கூட கேட்கல. டயத்துக்கு வர மாட்டீங்களா?
ம் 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 ம்
டிசிப்ளின் மெயின்டைன் பண்ண மாட்டீங்களா? பிஜேபி அதுவும் சரி, ஏடிஎம்கே விட்டுருங்க, பிஜேபியும் கேட்கல. பிஜேபி என்ன கேட்டது? இப்ப கூட வந்து அவங்க வந்து எஸ்ஐஆர் எதுக்காதீங்க அப்படின்னு ரொம்ப செல்லமா தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்டிஏக்கு அவர் வரலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் பேசிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது.
ம் ஆனால் போவாரா?
அவர் பிஜேபியோட போனா அது பொலிட்டிக்கல் சூசைட். அவர் எதுக்கு பார்ட்டி வரணும்?
போவாரான்னு கேட்குறேன்.
போக மாட்டேன். பிஜேபி இருக்கிற பார்ட்டிக்கு இதுக்கு அலையன்ஸ் போக மாட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து நான் எதிர்பார்க்கிற அளவுக்கு பிஜேபி அவர் எதிர்க்கலைன்னா கூட ஒரு சினிமாவில் உச்சத்திலேருந்து வந்து பிஜேபி இருக்கிற கூட்டணிக்கு போகணுங்கிறது வந்து ரொம்ப ஒரு மோசமான முடிவா இருக்கும்.
ம் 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 ம்
அது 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 செய்ய மாட்டாருன்னு நினைக்கிறேன்.
ம்
பட் ஓவரால் நீங்க பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே வந்து இப்போ ஒரு ஒரு அவங்க விஜய் வந்தாலே தவிர நம்மளால ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு ஒரு நம்பிக்கை இல்லாம தான் இருக்கிறாங்க.
ம்
வரணும்னு ஒரு, அதாவது 30 வருஷத்துக்கு மேல தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்ச கட்சி வந்து டெஸ்டே ஆகாத கட்சிக்கிட்ட வாங்க வாங்க உங்க கொடி தெரியுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம் ம்
அதுதானே இப்போ ரியாலிட்டி. இப்போ அதாவது நீங்க அந்த ப்ரூவ் பண்ண நம்பர்ஸை விட தமிழரசன் வந்து நீங்க என்னன்னா ஒரு ஒரு மொமெண்டம் ஒன்று இருக்குல்ல, ஒரு பெர்செப்ஷன்.
ம் ம்
இப்போ இளைஞர்கள்ட்ட செல்வாக்கு இருக்கு, அவருக்கு வந்து இது ஒரு புதுசாக ஏதோ ஒரு காரணத்துக்காக மக்கள் புதுசாக வரட்டும், மாற்றம் வரட்டும் அப்படின்லாம் சொல்றாங்கல்ல.
ம் ம்
அதனால இவருக்கு ஏதோ ஒரு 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 சைசபிள் பர்சன்டேஜ் இருக்குதோ, அவரோட சேர்ந்தா வெற்றி நிச்சயமாகுமோ அப்படின்னு நினைக்க வச்சிருக்கிறாருல்ல.
ம் ம்
அதுதான். அதாவது நீங்க அரசியல வந்து நீங்க கொள்கையை வச்சு தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் எதுவும் கிடையாது.
ம்
இப்போ நீங்க பீகாரே எடுத்துக்கங்க, நிதிஷ்குமாருக்கு உடல்நிலை சரியில்லை, வெற்றியை கொண்டாட கூட வெளில வரல.
ஓகே. ம்
உண்மையிலேயே வந்து அவருக்கு வந்து அவரால் அந்த மாநிலத்தை ஆள முடியுமாங்கிற கேள்வியெல்லாம் இருக்குது.
ம்
ஸ்டில் வந்து அவர் ஒரு லேண்ட்ஸ்லைடு ஜெயிச்சிருக்கார்.
ஓகே.
ஸோ அதனால நீங்க வந்து இந்தியா ஒரு விசித்திரமான நாடு. எதுக்காக இப்போ வந்து கேஷ் டிரான்ஸ்ஃபர்னால ஜெயிச்சாங்க அப்படின்றாங்க.
ம்
எல்லாத்தையும் விட சூப்பராக கேஷ் டிரான்ஸ்ஃபர் பண்ணது ஜெகன்மோகன் ரெட்டி.
ம்
அந்த அளவுக்கு பண்ணார் 5 வருஷம், 2019லேருந்து 24 வரைக்கும். அவருக்கு வந்து படுதோல்வி கிடைச்சிது.
ஓகே.
ஸோ மக்களுடைய மனநிலை, அவங்க எதுக்காக ஓட்டு போடுறாங்கிறதெல்லாம் நம்ம வந்து அறுதிட்டு ரொம்ப உறுதியாக சொல்ல முடியாது.
ம்
பட் 2026 நீங்க இப்போ இந்த இன்னைக்கு வச்சிருக்க தலைப்பே கூட டிவிக்கேன்னு ஒரு வெளிப்படையாக கேட்டிருக்கலாம்.
ம்
அதுதான் அவங்க என்ன பண்ண போறாங்கிறது முக்கியம்.
ம் ம்
எம்டிஎம்கே என்ன பண்ண போறாங்க, டிஎம்டிகே என்ன பண்ண போறாங்க, டிஎம்சி என்ன பண்ண போகுது, இதெல்லாம் டசன்ட் மேட்டர் அட் ஆல் இல்லையா?
ம்
அவங்க அந்த அளவுக்கு ஒரு சிக்னிஃபிகண்ட் பிளேயர்ஸ் கிடையாது.
ஸோ விஜய் சுற்றி நகருது அப்படிங்கிற.
விஜய் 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 சுத்தி நகருது. என்னை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் வந்து திமுக அவங்களுக்கு கஷ்ட காலத்துல கை கொடுத்துருக்காங்க.
ம்
பார்லிமெண்ட்ல ரெப்ரசன்டேஷனே இல்லாத போது கூட்டணி மூலமா ஜெயிக்க வச்சிருக்காங்க.
சரி.
இப்ப லோக்சபால மட்டும் இல்ல, ராஜ்யசபாலையும் எம்பிஸ் வச்சிருக்காங்க.
ம்
நீங்க சிவசேனா, என்சிபி, சரத்பவார் அவங்கெல்லாம் விட இன்னும் வந்து பிஜேபியை வந்து ஐடியாலஜிக்கலா எதிர்க்கக்கூடிய ஒரு இது வந்து ஒரு உறுதி வந்து திமுக கிட்ட இருக்கு.
ஓகே.
அவங்க பிஜேபியோட கூட்டணி வச்சு குஜராத் கலவரத்தின் போதெல்லாம் ஆட்சியில் இருந்தா கூட இப்போ கொஞ்சம் மாறி, இப்போ அதெல்லாம் அந்த மாதிரி போறதுக்கான வாய்ப்புலாம் இல்லைன்னு தோன்றதுனால காங்கிரஸ் வந்து கஷ்டமோ நஷ்டமோ இங்கதான் இருக்கணும்.
ம் ம்
மேபி இன்னும் அதிக சீட்டு கேட்கலாம், ஆட்சியில பங்கு வேணும்னா கேட்டு பாருங்க. இதெல்லாம் நீங்க வந்து ஒரு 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 ஃப்ரெண்ட்லி கோலிஷன் பார்ட்னர் கேட்க வேண்டிய கேள்விகள் தானே.
ஓகே, கூட்டணி முறிவுன்ற லெவலுக்கு போனால் அது அவங்களுக்கு தான் லாஸுங்கிறீங்க.
கேளுங்க, எங்களுக்கு அதிக சீட் வேணும்னு கேளுங்க.
ரைட். சரி.
இன்கேஸ் வந்து உங்களுக்கு மெஜாரிட்டி கிடைக்கலாம், எங்களுக்கும் ஆட்சியில பங்கு கொடுங்கன்னு கேளுங்க.
ம்
ஆந்திரால நடக்கிற மாதிரி ஆந்திரால மெஜாரிட்டி கிடைச்சும் சந்திரபாபு நாயுடு பிஜேபிக்கு ஜனசேனாக்கெல்லாம் கொடுத்துருக்காருல.
சரி.
உங்களோட லாங் ஸ்டாண்டிங் பார்ட்னர்ஸ் 2004லேருந்து இருக்கும். இடையில ஒரு தேர்தல் மட்டும்தான் நம்ம கூட்டணியில இல்லை, நம்மளுக்குள்ள ஒரு புரிதல் இருக்கு, சென்ட்ரல் லீடர்ஷிப்புக்கு ஒரு புரிதல் இருக்கு, நீங்க கொடுங்கன்னு சொல்லி கேட்கலாம்.
ம்
அதை விட்டுட்டு விஜய் கிட்ட போனா அப்படியே 200 சீட்டு வாங்கி ஆட்சியை பிடிச்சிடும், நம்ம துணை முதல்வர் ஆயிடுவோம் அப்படின்னு நினைக்கிறதுலாம் வந்து வேலைக்கு ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
ரைட்.
அந்த கூட்டணி கணக்கை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ்ல ஒரு சேயிங் இருக்கு, the sum of the parts is greater than the ஹோல்னு சொல்லுவாங்க.
ம்
நீங்க தனித்தனியா எடுத்து அந்த வேல்யூன்னு பார்க்க முடியாது.
ம்
பட் ஒரு காம்பினேஷனா ஒரு டூ வீலரே எடுத்துக்கங்களேன், அது வந்து அந்த ஒரு எனர்ஜி உருவாகிறதா ரொம்ப கிரிட்டிக்கல்.
ம்
ஆனா அந்த டூ வீலர்னு சொன்னீங்கன்னா நீங்க மற்ற எல்லா பாகங்களுக்கும் ஒவ்வொரு மதிப்பு இருக்குல்ல, அதே மாதிரி தான் நீங்க கூட்டணியை பார்க்கணும்.
ம் ம் ம்
தனித்தனியா பார்த்தீங்கன்னா சிபிஐஎம், சிபிஐ, விடுதலை சிறுத்தைகள் கட்சி காங்கிரஸுக்கு இல்லாம இருக்கலாம்.
ம்
ஆனா அவங்களுக்கு ஒரு ஒற்றை கொள்கை ஒன்று இருக்குது, மதச்சார்பின்மை ஒன்று இருக்குது, பிஜேபி எதுக்கணுங்கிற ஒரு நோக்கம் இருக்குது.
ம் ம்
அதனால ஒத்துசைவோட இருக்கிறாங்க. 2006 உங்களுக்கு மெஜாரிட்டி இல்லாத போதே அவங்க ஆட்சியில் இடம் கொடுக்கல.
ம்
ஏன்னா திமுகவே அது பெரிய கியூ இருக்கு, அந்த பதவிக்காக ஒரு போட்டி வந்து ரொம்ப அசாதாரணமா இருக்கு.
ம்
அதனால இன்னொரு கட்சிக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவா இருக்கு. பட் இவங்க ஆஸ்பயர் பண்றது தப்பு இல்லை.
ம்
அப்ப இருந்த காலகட்டம் வேற, இப்ப எங்களுக்கு தேவை, எங்க கட்சி வளரணும்னா கார்த்தி சிதம்பரம் சொல்லிட்டே இருப்பாரு, நாங்க எம்எல்ஏ ஆகி மினிஸ்டர் ஆகி ஒரு அதிகாரம் வந்தாதான் கட்சி வளர முடியும்.
ம் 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 ம்
எம்பிக்கெல்லாம் ஒன்றும் பவரே கிடையாது.
ம் ம்
நாங்க ஏதாவது ஒர்க் செய்யணும், மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றணும்னா எங்க கையில பவர் வேணும், நாங்க மினிஸ்டர் ஆகும்னு சொல்லுவாரு.
ம்
அதை கேட்கறதுக்கான ஜெயிச்சு ஒரு 10-20 எம்எல்ஏ இருந்தாங்கன்னா கேட்கலாம். அவங்க எஸ்பெஷலி அவங்க சப்போர்ட் வந்து திமுக வந்து ஆட்சி அமைக்க தேவைப்படுதுன்னா நிச்சயமா கேட்பாங்கன்னு தோணுது. முன்ன மாதிரி இருக்க மாட்டாங்க, இப்போ கொஞ்சம் அசர்ட்டிவா இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்
டிவிகே பொறுத்த வரைக்கும் தம்பி, நான் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க 2026 மாபெரும் வெற்றி பெறுவதற்கான கள வேலைகள் எதுவும் செய்யல.
ம்
ஐடியாலஜிக்கலி ஏகப்பட்ட ஹோல்ஸ் இருக்கு.
ம்
அதனால அவங்க வந்து அவங்களுக்கு இன்னும் ட்ரைனிங் வேணும். ஓகே, மக்கள் வந்து அவங்க இயங்குறதுக்கான நம்பிக்கை 2026 கொடுக்கணும்.
சரி.
அதுக்கப்புறம் அந்த 5 வருஷம் அவங்க கடுமையா உழைச்சு அவங்கள ப்ரூவ் பண்ணணும்.
ம்
அப்புறம் வந்து ஆட்சிக்கு வரலாம் பத்தி பார்க்கலாம்.
ம்
மேபி பிஜேபி குரோத்துக்கு அவங்க ஒரு கவுண்டர் பேலன்ஸா இருக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு செக்யூலரிஸ்ட விரும்புற ஒரு பர்சனா நான் சொல்லுவேன்.
ம்
ஏன்னா அவங்க பிஜேபி
இல்லை இல்லை, இவங்களே பிஜேபி பி டீம் தான் சொல்றாங்க.
இல்ல, அது அப்ப திமுக இல்ல திமுக வந்து கமல்ஹாசன் அப்படிதான் சொன்னாங்க.
அப்படி விமர்சனம் தான் அவங்க.
கமல்ஹாசன் பிஜேபி பி டீம்னு சொன்னது முழுக்க முழுக்க திமுக. அது ஒரு கட்சியாவே பார்க்கல திரு ஸ்டாலின். இப்ப ஒன்னா இல்லையா? நான் என்ன சொல்றேன்னா, அவர் இன்னும் வீரியமா பிஜேபி எதுக்கணுங்கிறது என்னுடைய விருப்பம்.
ரைட்.
அதாவது நீங்க வந்து இப்ப மதீனால வந்து ஆக்சிடென்ட்ல இருந்தவங்களுக்கு நீங்க அனுதாபம் தெரிவிக்கிறது மனிதாபிமான அடிப்படையில. ஆனா ஒரு அஸ்ஸாமுடைய மினிஸ்டர் வந்து பாகல்பூர் படுகொலையை வந்து நினைவுபடுத்துற மாதிரி அந்த காலிஃபிளவர் ஃபீல்டு சொல்றாருல்ல பீகார் எலெக்ஷன் விக்டரிக்கு அப்புறம், அதை டிவிகே கண்டிக்கணும். அதுதான் உண்மையான மதச்சார்பின்மை. லிஞ்சிங் நடக்கும்போது அது கேள்வி கேட்கணும், அதுதான் மதச்சார்பின்மை.
ஓகே.
நான் முஸ்லீம் கிட்ட சண்டை போட மாட்டேன், அவங்களோட நான் ஒத்துமையா இருப்பேன்னு சொல்றது மதச்சார்பின்மை கிடையாது. அவங்களுக்கு பிரச்சனை வரும்பொழுது அவங்கள ஒரு கார்னருக்கு ஒரு கட்சி தள்ளும் பொழுது அவங்களுக்காக நிக்கணும், அதுதான் உண்மையான மதச்சார்பின்மை.
ம் அது ரைட்.
அதெல்லாம் செய்யணும்ன்ற நான். அப்புறம் அவருடைய ஸ்ட்ரென்த் என்ன நம்மளுக்கு பாத்துக்கலாமே. தனியா நின்னாதான் 2026 ஒரு 20% அல்லது 15% தெரியும்.
ம் ஓகே
அவருடைய அரசியலுக்கு அது உதவும். 2029 அவருக்கு ஒரு கூட்டணி அமைக்கணும்னா இதை காமிச்சு ஒரு கூட்டணி வாங்கன்னு சொல்லணும்.
ஓகே, நேரம் இல்லை.
77ல எம்ஜிஆருக்கு வந்து டிஎம்கேயோட ஒரு பர்சனல் ப்ராப்ளம் இருந்தது. என்டிஆருக்கு வந்து தெலுங்கு பிரைட் ஹர்ட் ஆயிடுச்சுன்னு 83ல இருந்தது.
எஸ். ம்
அந்த மாதிரி ஒரு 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 இம்பார்ட்டன்டான ஒரு தீமே கூட விஜய் கையில இல்லையோன்னு எனக்கு தோணுது.
ஓகே.